ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்புவனம் ஊரில் இருக்க மடப்புரம் கோயிலை தாங்க. மடப்புரம் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் அதிசயமாக பார்க்கக்கூடிய ஒரு கோயில் தான் காளி. அதாவது கொற்றவை தெய்வத்தை வழிபாடாக கொண்ட இந்த தெய்வத்தோட சிறப்பு தான் அந்த கோயிலோட இருக்குது. எல்லாரும் காளியை வணங்கிட்டு தான் முதற்படியாக அடுத்த கட்டத்தை தொழிலாக இருக்கட்டும் என்னவாக இருக்கட்டும் தொடங்குவாங்க. அதே சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலோட அதிகாரமும் ஆதிக்கமும் இந்த காளியம்மன்ட்ட மட்டும்தாங்க இருக்குது. பதிமூணு அடி குதிரையை ஆக்ரோஷமாக கொண்ட இந்த காளி தெய்வத்தை வணங்காத ஊர் மக்களே இல்லை. அதோட சிறப்பை கேட்கணும் அப்படின்னா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதை பற்றி தான் அந்த கோயிலோட விவரத்தை நான் அங்கே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
வணக்கம். தேடலும் நானும். நம்ம இன்னைக்கு மடப்புரத்து கோயிலை சார்ந்து வந்திருக்கோம். இந்த கோயிலோட வரலாறை பார்க்கறதுக்கு முன்னாடி காளின்ற ஒரு வரலாறு தெரியும், நல்லா இருக்கும். ஆயிரம் காலத்துக்கு முன்னாடி தொண்ணூத்தாறு வகை சிற்று இலக்கியத்துல கலிங்கத்து பரணியின் பெருமையை வந்து ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பாரு. இது முதலாம் குலோத்துங்க சோழன் பெருமையை. அப்ப அவங்க வந்து போருக்கு போற முன்னாடி காளின்ற ஒரு கொற்றவை தெய்வத்தை வணங்கிட்டு தான் வருவாங்க. அதை பேஸ் பண்ணி அந்த கோயிலோட வரலாறுகள் சிறப்புமிக்கதா இருக்கிறதுக்கு காரணம் காளி தெய்வம் தான். காளி தெய்வம் அப்படின்றது யார் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீரருக்கு தங்களுடைய வீரத்தை அனுகூலமா கொடு கொடுக்கறதுக்கு ஒரு பெண் தெய்வம் தான் அங்க காளி. இந்த காளி தெய்வத்தை பத்தி நீங்க பெரிய சிறப்பா பார்க்கணும் அப்படின்னா நிறைய கோயில்கள் இருக்கு. பத்திரகாளி, மடப்புரம், வீரகாளி, இப்படிலாம் அவங்கவுங்க பேரை மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க. பாலை நிலத்தை சார்ந்த தெய்வம் தான் கொற்றவை தெய்வம். நம்ம மடப்புரத்து கோயிலுக்கு வந்திருக்கோம். இதோட வரலாறு அப்படின்னு சொன்னா புராண கதை தான் இருக்கு. ஆனா இந்த அம்மை வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த அம்மையா தான் இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வர்றவங்க பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு முக்கியமா வராங்க. நினைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த வேண்டுதலுக்குரிய பலன் வந்து கிட்டுது அப்படின்றத இவங்க சொல்றாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் இதுக்கும் வரலாறு புராண கதையா தான் இருக்கு. மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காலத்துல, அப்போது வந்து வைகாலத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காலத்துலதான் மீனாட்சி அம்மன் வந்து சிவன்கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமான் என்ன பண்றாங்க, பார்வதி அம்மையாரும் இவங்களும் சேர்ந்து ஒரு பாம்பு வடிவ அணையில வந்து அணையை பாதுகாக்கிறாங்க. ஸோ அப்ப அடைக்கலம் காத்த ஐயனார் இங்கே கோயில்ல இருக்காங்க. இதே சிறப்புல தான் அங்க பார்வதி அம்மையாருக்கு பாதுகாப்புக்கு வனத்துல உள்ள போகும்போது பாதுகாப்புக்கு கொடுக்குறாங்க. அந்த பாதுகாப்பு கொடுக்கும்போது அந்த இடத்துல அடைக்கலம் காத்த ஐயனாருக்கு காளி இருக்கனாலதான் மிகப்பெரிய சிறப்பா இந்த கோயில் வரலாறுல வருது. ஸோ நம்மளோட மதுரையை பாதுகாத்த பெண் தெய்வமும் கூடிய காளின்ற ஒரு சிறப்பும் கொடுத்துருக்காங்க. அடைக்கலம் காத்த ஐயனார் இங்கே இருக்கனால மிகப்பெரிய சிறப்பும் இங்கே இருக்கு. ஸோ நம்மளோட அணையை காக்கக்கூடிய தெய்வமா வந்தனால இப்பயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காசிக்கு போய் புண்ணியம் தேடக்கூட தேவையில்லை, திருப்புவனத்துக்கு வந்து இங்கே வந்து நீர்ல மூழ்கி குளிச்சா போதும் அப்படின்ற ஒரு வரலாறை கொடுக்குறாங்க. ஸோ காளி தெய்வத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வரலாறா இருக்கும்.
கொற்றவை எனும் தெய்வத்தின் உருவ வழிபாடு இடத்திற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு காளியின் பெயராக உருவாகியுள்ளது. ஒவ்வொரு காளியின் தல வரலாறும் சிறப்புமிக்கதாக உள்ளது ஒவ்வொரு ஊரிற்கும். இதுதான் காளியின் அருவுருவமும் சிறப்பு உருவமும். மேலும் நம் சேனலை தொடர்ந்து கவனியுங்கள். உங்களுக்கான தகவல்கள் தேடலும் நானும் எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி.